Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் வந்து எப்போவுமே உங்களுடைய ஞாபகம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கணும். உங்களுடைய ஞாபகத்தை அவங்களுக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது தவிர்த்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் வந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. உங்ககிட்டே அவங்க சொல்லியிருப்பாங்க, எனக்கு இப்போ உன்னுடைய தாட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, எப்போவுமே உங்ககிட்ட பேசணும் போல் இருக்குது, எப்போவுமே உனக்கு மெசேஜ் பண்ணணும் போல இருக்குது, உன்னை பார்க்கணும் போலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நிறைய வாட்டி உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருந்த பர்சன் இப்போ சுத்தமாக எனக்கு உன்னை பிடிக்கல, உன்னை பார்க்கக்கூட பிடிக்கல, உங்ககிட்ட பேச பிடிக்கல அப்படின்னு ஏதோ ஒரு ரீசன்னால் வந்து இப்போ சண்டை வந்திருக்கு, பிரேக்கப் ஆகிருக்கு, பிரிஞ்சிருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சனுக்கு அதே நினைவை வந்து, அதாவது எப்படி உங்ககிட்ட ஸ்டார்டிங் அவங்க உங்களுக்கு லவ் கேர் கொடுத்தாங்களோ அந்த நினைவை வந்து அதிகப்படுத்தி திரும்பவும் அவங்கள ரொம்ப கேரிங்காக உங்களை மட்டுமே நினைக்க வைக்கக்கூடியதான் இந்த ஒரு மெத்தடு. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு சின்ன துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளைன் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் ரெட் கலர் பென்னுனால் அந்த பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பருக்கு மேலே வந்து உங்களுடைய கை வச்சுட்டு நீங்கள் ரப் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் நேம் எழுதியிருப்பீங்கல்ல அந்த இடத்துல மட்டும் உங்களுடைய வலது கைனால் வந்து லைட்டாக வந்து ரப் பண்ணிக்கோங்க ஒரு 3 வாட்டி. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன கண்ணாடி கிளாஸ் வந்து எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கணும். வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சுகர் வந்து எடுக்கக்கூடாது. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்காகவே தனியாக வந்து நீங்கள் சுகர் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கிளாஸில் நீங்கள் சுகர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் இந்த பேப்பரை போட்டுருங்க. பேப்பரை போட்டுட்டு அதில் வாட்டரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டராக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கிளாஸை வந்து உங்களுடைய கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கையாலையுமே அந்த கிளாஸை நீங்கள் பிடிக்கணும். ஃபஸ்ட்டு அந்த நபருடைய பேரை வந்து 7 வாட்டி நீங்கள் சொல்லணும். கண்களை மூடிட்டு அவங்கள நினச்சிட்டு நீங்கள் அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் சொல்லணும். இப்போ பேப்பரில் என்ன பேர் எழுதியிருக்கீங்களோ அந்த பேரை தான் நீங்கள் சொல்லணும். மென்மையாக பொறுமையாக அழகாக நீங்கள் அந்த பேரை வந்து நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்று முதல் நீ என்னை அதிகமாக நினைத்து கொண்டிருப்பதற்கு நன்றி. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ரிப்பீட்டடாக 21 வாட்டி சொல்லணும். கண்ணை மூடிட்டு அந்த பர்சனை வந்து விஷுவல் பண்ணிக்கோங்க. அவங்க எப்படியெல்லாம் உங்ககிட்ட அன்பாக இருந்தாங்களோ, எவ்வளோ love கொடுத்தாங்களோ அதை மட்டும்தான் நினைக்கணும். அதை நினச்சிட்டு இந்த வார்த்தைகளை அழகாக நீங்கள் சொல்லணும். சொல்கிறப்பவே வந்து உங்களுடைய மனசில் அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும். நீங்கள் உதட்டில் உங்களுக்கு அந்த சிரிப்பு வரணும். அதை நீங்கள் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணணும். அப்படி இருந்தால் தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய கவனம் எல்லாமே வந்து ஒரே இடத்துல தான் இருக்கணும். கவனம் சிதறிச்சு அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் பண்ணீங்கன்னா தான் உங்களுடைய எனர்ஜி அந்த பர்சன் கிட்ட போய் சேரும், அந்த வைப்ரேஷன். இந்த வார்த்தைகளை சொல்லி முடிச்சதுக்கப்புறமா பிரபஞ்சத்திற்கு நீங்கள் நன்றியை தெரிவிங்க. நன்றியை தெரிவிச்சுட்டு நீங்கள் தூங்கக்கூடிய அந்த இடத்துலையே பக்கத்துலேயே இந்த கிளாஸை வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் கட்டிலில் படுத்து தூங்குறீங்க அப்படின்னா கட்டிலுக்கு கீழே வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் தரையில் படுத்து தூங்குறீங்க அப்படின்னா உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் உங்களுடைய கை கால் வந்து அதில் பட்டு கீழே விழுந்துடக்கூடாது. அந்த கிளாஸில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே கொட்டிடக்கூடாது. கேர்ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நைட்டு உடனே நீங்கள் தூங்கிடணும். மெத்தட் முடிச்சதுமே அவங்க ஆன்லைனில் இருக்காங்களா இல்லையா, எங்கே போனாங்க, இது எதுவுமே நீங்கள் செக் பண்ணவே கூடாது. நீங்கள் மெத்தடை செஞ்சு முடிச்சிட்டிங்களா அப்படியே படுத்து தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வாட்டருக்குள்ளாடி நீங்கள் பேப்பர் போட்டிருப்பீங்க. அந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொவுந்து போய் இருக்கும், ஊறி போய் இருக்கும் தண்ணியில். அதை வந்து உங்கள் கையினால் லைட்டாக நீங்கள் வந்து பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லா வந்து கூழ் மாதிரி அந்த பேப்பர் வந்து ஃபுல்லாக அந்த வாட்டரில் மிக்ஸ் ஆயிரும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் செடிக்கு ஊற்றிடுங்க. இந்த மாதிரி 7 நாள் தொடர்ந்து நீங்கள் இதே மாதிரி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். 7 நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணவே கூடாது. எப்போ நடக்கும், எவ்வளோ டேஸில் நடக்கும், எந்த நேரத்தில் நடக்கும், இது எதுவுமே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கூடாது. உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலையில் நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை சந்தோஷமாகவும் பிஸியாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய பர்சன் உங்களை அதிகமாக நினைக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப என்னாகும் அப்படின்னா உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் அந்த பர்சன் கிட்ட போய் சேரும். எனி டைம் நீங்கள் அவங்கள நினச்சிட்டே இருக்கீங்க, ஏன்டா கால் பண்ணலை, இப்படியெல்லாம் பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து விட்டு விலகி போய்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் இதை ப்ராப்பராக செஞ்சுட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் சந்தோஷமாக செல்ஃப் கேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேலை பிடிக்குமோ அந்த வேலையில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வர வர உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த பர்சன் வந்து உங்கள் கூட இருக்கிற மாதிரி தான் ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.